Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? டிஃபன் எல்லாம் முடிச்சிட்டிங்களா? நானும் டிஃபன் எல்லாம் முடிச்சிட்டேன். ரொம்ப நாள் கழித்து நெய்க்கார பாட்டி திருப்பி வந்திருக்காங்க. நெய் வாங்கலாம், வரட்டும், இருங்க காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், நெய்க்கார பாட்டி எவ்வளோ நாள் கழித்து வந்திருக்காங்க. ஏன் இவ்வளோ நாள் வரல?
பால் இல்லைப்பா, 200 ரூபாய்க்கு ஊற்றிட்டா.
கொஞ்சம் ஊற்று.
இல்லைப்பா, குடி.
வேறு என்ன பண்ண முடியும்?
50 50 ரூபாய்க்கெல்லாம் எவ்வளோ கிட்டவா எவ்வளோ கொடுக்க முடியும்?
பார்த்தீங்களா?
யாருமே இது கொடுக்க மாட்டாங்க. 150 ரூபாய்க்கு இந்த நெய்யை நீ போக்கணே.
பாருங்கள், 150 ரூபா பாட்டிக்கிட்ட நெய்.
ஆ, அது காடு தம்பி.
நீ எப்போ வருவேன்னு கரெக்டாக சொன்னால் நம்மளுக்கு தெரியும். நீ எப்போ வரேன்னு எனக்கு தெரியறதில்ல.
வர முடியறதுல மகன் சேதாப்பா வரோம்.
ஆ.
சேரில் வர முடியறதில்ல. சரி வச்சாப்பா. ஒரு அரை லிட்டராக அப்படியே ஊற்றிட்டு வீட்டுக்கு கிளம்புவோம்.
ம். நான் அவ்வளோதான் இருக்கா?
அவ்வளோதான் இருக்கு.
ஆ. ஏன் நிறைய எடுத்துகிட்டு வருவேன், கம்மியாக எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க?
அம்மா, இது வந்து சீம் மாடு தான் 10 15 கறக்கும்.
ஆ.
இது வந்து பசு மாடு அரை லிட்ரு 1 லிட்ரு தான் கறக்கும்.
ஆ.
2 மாதம் 3 மாதம் சேர்த்தா தான் சோடு சேரும்.
ஆ.
சரி, சோடு தான் எடுக்கும்.
ஆ.
அதுதான் லேட்டாக வருது.
அப்படியா? சரி சரி சரி. எப்படியோ ரொம்ப நாள் கழித்து நெய்க்கார பாட்டி வந்தாங்க, நெய் வாங்கிட்டோம். ஆனால் நெய் கலர் கருப்பாக இருக்க மாதிரி இருக்குல்ல பாட்டி?
நீ எப்போ வெளியே பாரு.
ஆ, என்னமோ சரி, நல்லா வேணும், அதனால் வாங்கியாச்சு. சரி, திருப்பி வருமா சீக்கிரமாகவே வா, ரொம்ப நாள் கழித்து வராத.
சரி வட்டா. ம், சரி போய்.
ம், பாய். பாருங்கள், நெய் வாங்கியாச்சு. நெய்க்கார பாட்டி கிளம்பிட்டாங்க. கேட்டு சாத்திட்டு போங்க பாட்டி.
ஆ சார்.
நீங்களே சரியாக போச்சா?
ஏப்பா எனக்கு எப்பயும் மாத்திர முடியல தங்கம்.
ஆமாவா? சரி சரி சரி. ம், வயசா?
ஆமாம்.
ம், 70 வயசு.
இது வந்து எப்படின்னா எனக்கு அந்த தெம்பு.
ம். பால் தயிர் நெய் சாப்பிட்டு தெம்பாக இருக்க. பாட்டி சொல்கிறாங்க, நெய் பாலெல்லாம் சாப்பிட்டு தான் அவ்வளோ தெம்பாக இருக்காங்களாம்மா. கிளம்பிட்டாங்க. இந்த வயசுலேயும் எடுத்துகிட்டு சுற்றுறாங்க பாருங்கள் எப்படின்னு. ஆனால் நிஜமாலுமே இது ரொம்ப பரவாயில்ல தான் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுங்களா? இது வந்து பாருங்கள், 150 ரூபாய்க்கு இவ்வளோ நெய் யார் தருவா? நெய் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பாட்டிக்கிட்ட. அதனால தான் நான் எப்பயுமே உங்ககிட்ட தான் வாங்குவேன். நானும் கொஞ்சம் கொஞ்சம் வீட்டில் காய்ச்சிக்குவேன். இன்னும் கடையில் வாங்கிட்டு வர நெய் வந்து விளக்குக்கு மட்டும்தான் ஊற்றுவேன். இது வந்து நம்ம சாப்பிட்றதுக்காக. எப்படியோ இது எனக்கு ஒரு 1.5 மாதம் வரும்னு நினைக்கிறேன். ஒரு மாதம் 1.5 மாதம் வரும். நான் ஒரு சின்ன டப்பாவில் தான் அன்றைக்கி பால் கடையில் நெய் நல்லாயிருக்குமோ என்னமோன்னு வாங்கினேன். 260 ரூபா சொன்னாங்க அந்த நெய். அது வாயிலே வைக்க முடியல, நல்லாவே இல்லை அது. ஆனால் இது வந்து இவங்க வீட்டிலையே காய்ச்சறதுனால நெய் சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். நான் எப்பயுமே இவங்கக்கிட்ட, இந்த பாட்டிக்கிட்ட தான் வாங்குவேன்.
எப்பயுமே வந்தாங்கன்னா கொடுத்துட்டு போவாங்க. நாங்கள் அந்த பக்கம் குடியிருக்கும் போது எங்கள் அக்கா பொண்ணெல்லாம் 2 லிட்ரு 3 லிட்ரு வாங்கிக்குவோம். இப்போ வாங்குறாங்களா என்னன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெய்க்கார மாவு பார்த்துட்டோம், நெய் வீடியோவும் பார்த்தாச்சு. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய்.